ஒரு நாங்களும் ஏமாற்றி ஆட்சி கொள்ள ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக அன்று கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் ரெண்டாயிரத்து இருபத்தாறு மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலுக்கு நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்ப கூட்டணி சேர்ந்துருக்கிறீல்ல யாரை ஏமாற்றுவது நாடகம் அதை சொல்லுங்க நினைக்கிறேன் சொல்லட்டு கேட்டு எடுத்தோம் மான்மிக பேர தலைவர்கள வாக்குறுதியை கொடுத்தது உண்மை தான் அதில் நாங்கள் எந்த விதமான மறுபும் சொல்லலை ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி ஆட்சியாக கமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம் இப்போது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அறிவுரை இருக்கிறதா என்று தான் இருக்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த காரணத்தான் இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார் சரி அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது நாங்கள் செய்தது தவறோ தவறு நான் அந்த வாதத்திற்கு போகல அந்த வாதத்துக்கு வரல இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இல்லை என்றால் கூட்டணி விலகுவோம் என்று சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா அரசு கொண்டு எல்லா எல்லாவித தகுதியும் உண்டு அந்த அந்த சட்டத்தை கொண்டு வந்த அரசுக்கு வாய்ப்பு உண்டு அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா அதுதான் என்னுடைய கேள்வி